மகர ராசி அன்பு சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. எப்படி இருக்கீங்க? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மண்ணுக்கு பெருமை சேர்க்கணும்னு வாழக்கூடியவங்க. மனதளவுல யாருக்கும் துரோகம் நினைக்காதவங்க. என்னைக்கும் சரி என்னைக்கும் சரி தான் பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தன்னால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுடைய கஷ்டத்தை போக்கணும்னு வாழக்கூடியவங்க. மெனக்கெட்டாவது மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. மனுஷங்களுடைய மனநிலையை நொடி பொழுதுல புரிஞ்சுக்கூடியவங்க. அசாத்திய ஆற்றல் அப்படின்னாக்கா மகர ராசிக்கு இயல்பாவே இருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்க துவண்டு போய் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தோள் கொடுத்து அவங்கள வந்து தாங்கி பிடிக்கக்கூடிய சுமை தாங்கிகளே இவங்க தான். புரட்சிகரமான எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க. மனிதநேயத்தை போற்றக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா உயிரும் ஒண்ணுதான் நினைப்பாங்க. சின்னதா ஒரு புழு பூச்சி கூட துரோகம் நினைக்காதனால எங்கேயாவது யாருக்காவது ஏதாவது தப்பு நடக்குது, இவன் கண்ணு முன்னாடி ஒரு விஷயத்த வந்து தப்பா பாக்குறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல மொத ஆளா போய் அநீதியை தட்டி கேட்கக்கூடியவங்க. யாருக்கும் பயப்படவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளத்துக்கு சொந்தக்காரனா மகர ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் மகர ராசிக்கு டிசம்பர் 31'பிறகு இது நடந்தே தீருங்க. 100க்கு 100% உண்மையான கணிப்பு. 2024 முழுக்கவே நிறைய கஷ்டங்கள் தான். இப்போ வரைக்கும் வந்துட்டு ஒரு நிம்மதியான ஒரு வய சாப்பாடு சாப்பிட கூட முடியல. எப்ப யார் நமக்கு வந்து துரோகம் பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு என்ன சொல்றது, ஒரு மாதிரி பதட்டத்தோடைய பயத்தோடைய வாழ்க்கை நிலை போய்கிட்டு இருக்கு. மத்தவங்களுக்கு நீ தைரியம் சொல்லலாம், ஆனா உங்களுக்குன்னு திரும்பி பார்த்தா யாரும் கிடையாது. இது உண்மையான விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஆனா இந்த 2025 டிசம்பர் 31'பிறகு சில கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த வருடம் முழுக்க எந்தெந்த கஷ்டங்களை பட்டீங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் தர மாதிரி உங்களை யாரெல்லாம் ஏளனம் பேசினாங்களோ ஒதுக்கி வச்சாங்களோ அவங்கெல்லாம் வந்து தேடி வந்து வழியை பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயரப்போகுது. பொதுவே ஜாதகத்தை எடுத்துட்டோம்னாக்க நவ கிரகங்களுடைய அமைப்பை வச்சுதான் நாங்க வந்து உங்களுக்கு பலன் சொல்ல முடியும். அப்படி பாக்குறப்போ நம்ம எல்லாருமே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னாவே ஜோதிடர்கள் நாங்க என்ன செய்வோம்னாக்க, ராகுவும் கேதுவும் எங்க இருக்காங்க, சனி பகவானுடைய நிலை இப்போ உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, இதுதான் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சோ அப்படிதான் போன வருடம் முழுக்கவே மகர ராசிக்கு இந்த மூன்று கிரகங்களும் நிறைய விஷயங்கள்ல அடி மேல அடி கொடுத்திருப்பாங்க. வாழ்க்கையே முடிஞ்சிச்சுடா, எங்கேயாச்சும் போயிடலாம் நிலைக்கெல்லாம் போயிருப்பீங்க. சில பேர்லாம் வாய்க்கு சொல்லவே கஷ்டமா இருக்கு, உயிரையே மாச்சிக்கலாம் கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க உட்கார்ந்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு, ஏன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம இவ்வளவு பண்ணிட்டோமா அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்வுக்கு போகுது. யாரால? சனி பகவானை பத்தி தனி வீடியோ பதிவு இருக்குங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு என்ன நல்லது பண்ண போறாங்க அப்படிங்கறத தெளிவா பார்க்கலாம். ராகு கேது நாங்க ஜாதகத்துல வந்துட்டு முழு சுபகிரகம்னு சொல்லிட்டு குரு பகவானை அடையாளப்படுத்துற அதே சமயத்துல இவங்க இரண்டு பேரையும் நாங்க வந்து அசுபகிரகம்னு சொல்லுவோம். ஏன்னா இவங்களுக்குன்னு தனிப்பட்ட குணாதிசயம் கிடையாது. இவங்க இருக்கக்கூடிய இடத்துலதான் இவங்களுக்கான பலன் இருக்கும்.
மேக்சிமம் கெட்டதை மட்டுமே செய்யக்கூடியவங்க. இவங்களால உங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்னாக்கா யோகம் தாங்க. அப்படி எந்த மாதிரியான நல்ல பலன்களை அடுத்தடுத்து கொடுக்குறாங்க, அடிக்கடிக்கு கொடுக்குறாங்கிறத பார்க்கலாம். அதாவது சொல்லப்போனா ராகுவும் கேதுவும் மாறி மாறி உங்களுக்கு நன்மைகளை வழங்குறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் ராகு பகவானால உங்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுதுன்னா, ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் முன்ன இருந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே மறையுது. தாயாருக்கு அதிகமா மருத்துவ செலவுகள் பண்ணிருப்பீங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுது, மனஸ்தாபங்கள் மறையுது. நாலா பக்கமும் உங்களை பந்தாடி இருப்பாரு இந்த ராகு பகவான். கொஞ்ச நஞ்ச நாள் இல்ல, நிறைய வச்சு செஞ்சிருப்பாரு. ஆனா இப்போ அது எல்லாமே மறையுது. முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகுது. சோம்பல், அலட்சியம் எல்லாமே நீங்க உற்சாகமா காணப்படுவீங்க. சவாலான விஷயங்களை சாதாரணமா முடிப்பீங்க. குடும்பத்துல இனி கலகலப்பான சூழ்நிலை உருவாகுது. உங்களுடைய ஆலோசனை வந்துட்டு அனைவராலும் ஏற்கப்படும். கணவன் மனைவிக்கு இடையே வந்து பாத்தீங்கன்னாக்கா கலகம் மூட்டியவர்களை அவங்களே ஒதுங்கி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய நிலை உயர்வா போக போகுது. கணவன் மனைவி உறவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இனி யாராலையும் பிரிக்க முடியாதுன்ற அளவுக்கு அந்யோன்யமா இருப்பீங்க. அதே மாதிரி நீ எடுத்த வேலை அரைகுறையா நின்னு இருக்கும். பல வேலையை வந்துட்டு இனி முடிக்க முடியாமலாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி தொட்டதெல்லாம் வெற்றிங்கிற மாதிரி எல்லா வேலையுமே முழு மூச்சா செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பணம் திரும்ப வரும். உங்களை ஏமாத்திட்டு போனவங்களே திரும்ப கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. தாயாருடைய ஆரோக்கியம் கொடுத்து பிள்ளையுடைய ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. அவங்கள வந்து மேல் படிப்புக்காக வேலைக்காக வெளிநாடு அனுப்பி வைப்பீங்க. மகளுக்கு திருமணம் நடக்கும். குலதெய்வ கோயிலுக்கு நேர்த்தி கடனை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய நட்பு வட்டம் விரிவடையும். எதிர்பார்த்த வகையில உதவி கிடைக்கும். தாய் வழி உறவுகளால உங்களுக்கு இருந்து வந்த மன கசப்புகள் நீங்குது. வீடு கட்டக்கூடிய உங்க கனவுகள் நனவாகுது. கன்னி பெண்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். பாதியிலே விட்ட படிப்பு கூட மீண்டும் படிப்பீங்க. குறிப்பா அடகுல இருந்த நகைகளை இப்ப மீட்குவீங்க. நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையுடைய ஆதரவு எப்பவுமே இருக்கும். மேலும் தந்தையாருடைய ஆரோக்கியம் மேம்படுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருது. வீடு மனை வாங்குவீங்க. திடீர் பயணங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உறவுகள் நண்பர்கள் மத்தியிலே செல்வாக்கு உயருது. ஷேர் மூலம் பணம் வரும். அரசு காரியங்கள் எல்லாம் விரைந்து நடக்கும். குறிப்பா திருமணம் ஆகலுக்கு திருமண தடைகள் நீங்குது. உடல் ஆரோக்கியத்துக்கும் கால் வலி, வயிற்று வலின்னு இந்த மாதிரியான உடல் பாதிப்புகள்லாம் இருந்துச்சு, அது எல்லாமே மறைய போகுது. மறைமுக எதிர்ப்புகள் அடங்கும். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பழைய வாகனத்தை மாத்துவீங்க. புதிய வாகனம் வாங்கி வசதிகள் வாய்ப்புகள் பெருகும். அரசால ஆதாயம் உண்டு. நிர்வாக திறமை கூடுது. விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீங்க. திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். வீடு, வாகனம் இந்த மாதிரி நிறைய சுப செலவுகளா இருக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் கிடைக்கும். ஈடு இணையில்லாத அளவுக்கு நன்மைகளை மட்டுமே இந்த ராகு பகவான் கொடுக்கிறார். குறிப்பா போட்டியாளர்களை எல்லாமே திகைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு புதிய யுக்திகளை கையாளுவீங்க. ஷேர், புரோக்கரேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு. புதுசு ஏஜென்சி எடுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல வெற்றி. உத்தியோகத்துல உங்களை அலட்சியப்படுத்தின மேலதிகாரி இனி உங்ககிட்ட வந்துட்டு ஆதரவு கேட்பாங்க. நேசக்கரம் நீட்டுவாங்க. சக ஊழியருடைய ஆதரவு கிட்டும். பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விட ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயருங்க. சோ ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நல்லது. அடுத்து கேது பகவான், அவருக்கு ஒருபடி மேல நல்லது பண்ண போறாரு. என்னன்னா, இத்தனை நாளா உங்களுடைய வேலையை கெடுக்கிறது, தடுமாற்றத்தை கொடுக்கறது, தயக்கத்தை கொடுக்கறது, வீண் குழப்பத்தை கொடுக்கறது, வீண் பழியை சுமத்துறது, உங்களை படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்த இவரு இப்போ உங்களுடைய சமயோகித புக்தியினால செயல்பட வைக்கிறார். தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் பொன். குடும்பத்துல நிலவி வந்த குழப்பங்கள் மறையுது. பண பற்றாக்குறை நீங்குது. வருங்காலத்துக்காக கொஞ்சம் சேமிச்சு வைப்பீங்க. உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழக்கல்ல நல்ல தீர்ப்பு கிடைக்கும். ரத்த அழுத்தம் சீராகும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பிள்ளைகள்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள் மறையுது. அவருடைய வருங்காலம் குறித்த உங்களுக்கு கவலைகள் மறையுது. முன் கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறையுது. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு ஆதரவு உண்டு. மனைவி வழி உறவுக்காரங்களால அனுகூலமான பலன் உண்டு. அரசாங்க அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. வெளிநாட்டுல இருந்து உறவுக்காரர்கள் உங்களுக்கு உதவுவாங்க. தள்ளி போன திருமணம் இப்ப வந்து ரொம்ப வந்து சிறப்பா நடந்து முடியும். வீட்டை விரிவுபடுத்துவீங்க. புதுசா வீடு கட்டுவீங்க. நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே நல்ல விதத்துல முடியும். குடும்பத்துல தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் மறையுது. தந்தை வழி சொத்துக்கள் இருந்த அலைச்சல்கள் செலவுகள் மறையுது. சாதாரணமா உங்ககிட்ட வந்து சொத்து சேரும். அடிக்கடி பணம் கேட்டு நச்சரித்த உறவுக்காரங்க இப்போ வந்து உங்க நிலையை புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கிருவாங்க. வேலையின்றி தவித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அயல் நாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். கன்னி பெண்களுக்கு வேலை கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலையாட்கள் உங்ககிட்ட ஆதரவா இருப்பாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க எடுத்த வேலையை வந்து விரைவா செஞ்சு முடிச்சிருவீங்க. வழக்குகள் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். கன்னித்துறையில வேலை சுமை குறையும். மேல் அதிகாரிகள் பாராட்டும்படி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். குறிப்பா வேலை செய்யக்கூடிய இடத்துல சலுகைகளுடன் கூடிய வேறு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கு நாலா பக்கத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்னா விலக ஆரம்பிக்கும். குடும்பத்திலேயே ஒட்டுமொத்த பொறுப்பு உங்க கைக்கு வரும். மத்தவங்க எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயருதுங்க. கன்னி பெண்களுக்கு திருமணமாகும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே பதவியில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். தொல்லை கொடுத்து வந்த மூத்த அதிகாரிகள் இடமாற்றம் ஆகி போயிடுவாங்க. ஆக மொத்தத்துல இந்த ராகுவும் கேதுவும் மாறி மாறி எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டனும் அதை மொத்தமா எடுத்துட்டு நீங்க விழுந்து கிடந்தவங்களை நிமிர வைக்கிறாங்க. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. குறிப்பா எல்லா இடங்கள்லயும் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். அதற்கு இவங்க பொறுப்பு இருக்கிறாங்க. இனி இந்த மகர ராசிக்காரங்க 2025 முழுக்கவே ஸ்டைலா வீர நடை போட போறீங்க. சந்தோஷமா இருக்க போறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். உங்களுக்கான பொதுவான பரிகாரம் மற்றும் வழிபாடு. மயிலாடுதுறையில இருந்து நன்னிலம் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாஞ்சியம் அப்படிங்கிற ஊர்ல ராகுவும் கேதும் சேர்ந்திருக்கக்கூடிய அரிய கோலத்தை தரிசிக்கலாம். அடுத்து பரிகாரம்ங்கிறது சாலை விபத்துல சிக்கினவங்களுக்கு உதவி செய்யுங்க. இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும், செல்வம் சேரும். தொடர்ந்து இந்த வருடம் முழுக்கவே இந்த ராகுவும் கேதுவும் கொடுக்கக்கூடிய அதீத நல்ல பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும். நல்லதே நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரம். உங்க உழைப்பு உயர்வு இப்போ வந்து நீங்க அடைய போறீங்க. உங்களுக்கான பொது பலன்களை ராகுவும் கேதுவும் தரது என்னன்னா, நன்மைகள் உண்டு, முயற்சிகள் வெற்றி, பொருளாதார நெருக்கடிகள் நீங்குது, தன்னம்பிக்கை அதிகரிக்குது, தொழிலில் இருந்த தடைகள் விலகுது, சொத்து சேர்க்கை உண்டாகுது. இது வந்து பொது பலன். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னா தொழில் இருந்த சங்கடங்கள் விலகுது, வரவு அதிகரிக்குது, சிறிய முயற்சி கூட பெரிய அளவுல பலன் கொடுக்கும். சிலருக்கு வந்து புதிய தொழில் தொடங்குவீங்க, விற்பனையிலிருந்து தடைகள் விலகுது, போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. எலக்ட்ரானிக்ஸ், ஃபேக்டரி, ஆட்டோமொபைல், ஸ்டேஷனரி, பதிப்பகம், பத்திரிகை, சினிமா, தொலைக்காட்சி, கம்ப்யூட்டர் இந்த மாதிரியான தொழில்களில் முன்னேற்றம் உண்டு. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலை உயரும், புதிய பொறுப்புகள் வந்து சேரும், விரும்பிய இடத்தில் இடமாற்றம் உண்டாகுது. தனியார் நிறுவனங்களை வேலை பார்க்கறவங்களுக்கு உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். அதன் காரணமா உங்களுடைய முதலாளிகளை உங்களை வந்து பாராட்டுவாங்க. ஊதியம் உயரும், நெருக்கடிகள் விலகுது. பெண்களை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுது. திருமணத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை அமையும். குடும்பத்துல செல்வாக்கு உயருது. வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகுது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸுடைய அறிவுரை வந்து இந்த காலத்துல உங்க கை கொடுக்கும். படிப்புல முழு கவனம் செலுத்துவீங்க. பயிற்சி முயற்சி இதன் காரணமா நீ எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட உங்களுடைய கனவுகள் நனவாகுது. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உடலில் இருந்த சங்கடங்கள் மறையுது, ஆரோக்கியம் மேம்படுது. பரம்பரை நோயாவே இருந்தாலும் சரி இப்போ வந்து வைத்தியத்திற்கு கட்டுப்படும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் விலகி குடும்பத்தில் மகிழ்ச்சி தோன்றுது, சுப நிகழ்ச்சி நடக்கும், புது சொத்து சேர்க்கை உண்டாகுது. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ராகு கால வேலையில துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கேற்றி வழிபாடு செய்வதனாலையும், நவகிரகத்துல உள்ள கேது பகவானுக்கு செவ்வாய்க்கிழமைகளை செந்நிற ஆடை சாற்றி வழிபாடு செய்வதனாலையும் சங்கடங்கள் விலகுது, சந்தோஷம் கூடி போகுங்க. அடுத்து திருவோணம் நட்சத்திரம் நல்ல திருப்பங்கள் உண்டாகக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்கள். இந்த காலம் முழுக்கவே நன்மைகள் நிறைந்த காலமாக இருக்க போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. உங்களுடைய தனித்தன்மை வெளிப்பட போகுது. குறிப்பா யோகம் வழங்குறாங்க. வருமானம் உயரும், செல்வாக்கு உயரும், வியாபாரத்தில் இருந்த தடைகள் ஆகிறது, பணியிடங்கள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்குது, சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க, சொத்து வாங்குவீங்க. அடுத்த தொழிலை பொறுத்தவரைக்கும் computer, cinema, engineering, electronics, automobile, மின்சாதனம், டிராவல்ஸ், லெதர் ஃபேக்டரி, விவசாயம், பண்ணைகள், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், ஃபைனான்ஸ், பதிப்பகம், பத்திரிகை, கல்வி, இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த மாதிரியான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட லாபம் அடைவீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் வேலையில ஏற்படுத்த பிரச்சனைகள் விலகுது, தன்னம்பிக்கை அதிகரிக்குது. போக்குவரத்து, மின்சாரத்துறை பணியாட்கள் இவங்கெல்லாம் வந்து பணிகள்ல வெற்றி அடைய போறீங்க. புதிய பொறுப்புகள் வந்து சேரும், விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். தனியார் துறையில வேலை பார்க்கறவங்க கூட உங்களுடைய நிலை உயருங்க, செல்வாக்கு அதிகரிக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. முன்னேற்ற பாதையில பயணம் பண்ண போறீங்க. சுயதொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். எதிர்காலத்திற்காக நீ மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். சிலருக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். அலுவலகத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேறு உண்டாகும். பொருளாதார நிலை உயர்ந்து சொத்து சேர்க்கை உண்டாகுது. அது கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் அதிகரிக்கும். டீச்சர்ஸோடைய ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். சில வந்து மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்வீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடலில் இருந்த பாதிப்புகள் விலகுது, ஆரோக்கியம் மேம்படுது. நீண்ட நாளா சிகிச்சை பார்த்தவங்க கூட இப்போ சுத்தமா அந்த மருத்துவ சிகிச்சையிலிருந்து வெளிவருவீங்க. உற்சாகமா மனசுல நம்பிக்கை அதிகரிக்கும். உடல் அளவும் சரி மனதளவும் சரி உயர்வுக்கு போக போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால சங்கடங்கள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். பூர்வீக சொத்து விவகாரங்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். கூட்டு தொழில உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படுது. சிலருக்கு புதிய சொத்து சேரும். சிலர் இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க. திருமண வயதில் இருக்கும் திருமணம் நடக்கும். வேலைக்காக காத்துட்டு போட்டித் தேர்வுகள்ல வெற்றி ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகம். பொன் பொருள் சேருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்வதனாலையும் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகள் நல்லெண்ணெய் தானம் செய்வதனாலையும் நன்மைகள் அதிகமாகும். அடுத்து அவிட்டம் நட்சத்திரம். முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் ராகுவும் கேதுவும் தரக்கூடிய பொது பலன்கள். இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகுது. தொழில், வியாபாரம் இதுலெல்லாம் முன்னேற்றத்தை தராங்க. வருமானம் அதிகரிக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. அதே நேரத்துல நீங்க உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. அடுத்ததா தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்க உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. வெளிநாட்டு தொடர்பால அனுகூலமான பலன் உண்டு. தொழில கவனத்தை செலுத்துவதனால போட்டிகளை சமாளிப்பீங்க. நெருக்கடிகள் இல்லாத தொழில்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலகட்டம். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உங்களுடைய பணியிடங்கள்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. ஒட்டு மொத்தமா இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதாயமான காலம்னு சொல்லலாம். சங்கடமான நிலை மாறி உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான நிலை உண்டாகுது. வேலைக்காக காத்துட்டு நல்ல வேலை கிடைக்கும். ஆதாயம் அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுது. வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு, விவாகரத்து பெற்றவங்களுக்கும் மறுமணம் நடக்கும். குடும்பத்தினோட அனுசரணை அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். உறவுக்காரங்கிட்ட பேசுற மட்டும் பேச்சுக்கள் நிதானம் தேவை. உடல் நல்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. சுய தொழில் செய்யறவங்களுக்கு புதிய முதலீடுகளால லாபம் அதிகமாகும். அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய அறிவுரை ஏற்று நீங்க செயல்படுவதனால உங்களுடைய சிந்தனைகள் வேறு எங்கும் சிதற விடாமல் கல்வியில முழு கவனம் செல்லும். இதனால நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். விரும்பிய பாடங்கள்ல சேர்ந்து படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலங்களை சென்று படிப்பதற்கான வாய்ப்புகளும் அமைஞ்சிருக்கு. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த நிலைதாங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல இருந்த சிரமங்கள் மறையுது. பரம்பரை நோய், தொற்று நோய் இந்த மாதிரியான வியாதிகள் கூட இப்போ வந்து சரியாகும். ஒட்டுமொத்தமா தொடர்ந்து மருத்துவ சிகிச்சைனால உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் இருக்கு. நெருக்கடிகள் விலகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. சங்கடங்கள் மாறியது. ஒட்டு மொத்தமா குடும்பத்துடைய நிலை அப்படிங்கிறது உயர்வான நிலைக்கு இருக்கிறதுனால உங்க எதிர்பார்ப்புகள் எல்லாமே சந்தோஷத்தை கொடுக்குங்க. அடுத்து பரிகாரம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் திருநள்ளாறு நலத்திட்டத்துல நீராடி சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நெருக்கடிகள் நீங்கி நிலையான சந்தோஷத்தை தரக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு பலித்தமாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் மகர ராசிக்கு மகிழ்ச்சியான காலம் தொடங்கிருச்சுங்கிறத உணர்த்திருக்கோங்க. வரக்கூடிய வாய்ப்பையும் என்னென்ன விஷயங்களை வந்து நீங்க செய்யக்கூடாதுன்னு சொன்னோமோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Varahi Amman Rasi Palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தாண்டி ஏதாவது தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நல்லதே நடக்கும்.